ആരെ കൃഷ്ണ മോണിന്റെ കൊഞ്ചു ഇന ഭൂമി ഞാൻ വീട്ടിൽ പോവാ വാ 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 കഞ്ഞി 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 네, 제니치노. 네, 제니치노. 이사. 이는 바람에 맞물었다. 네, 오늘의 오늘의 채널차 박시투웰레는 어디 마을 분위기.

பூமே கொஞ்சம் குன்று குன்று வீடு தரும் தாறதே அத்திமர தரலிலும் கட்டி தொக்கி கொண்டவர் சாதி இந்து பாரம்பரியமான வீட்டை நிம்மத்தோடு வாழ்கும் ஆவற்கூர் நான் சந்தம் மற சேரும் சீறி கிளர்ந்த துபதெ สนாயகம் ஒருவள